ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு 8 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை நான் 3ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கும் போது இந்த சைஸில் 4 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதும் நம்ம 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலையே வதக்கி விடுங்க. இப்போ வதங்கும் போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே கிளறிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு நான் கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு உரித்து சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனாக வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விடலாம். மசாலா கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இதில் வந்து ஒரு 5 பச்சை மிளகா, நான் வந்து பழுத்த பச்சை மிளகாயை சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். முழுசாக தான் காம்பு மட்டும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துட்டு புளி ஒரு 2 லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இந்த டைமில் உப்பு சரி பார்த்துட்டு நம்ம பத்தலைன்னா உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். 10 நிமிஷமாக லைட்டாக கொதிக்க வந்துட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு அரை முடி தேங்காவை நல்லா கெட்டியான பாலாக எடுத்துக்கலாம். இது ஒரு அரை கப் அளவு இருக்குது. அதையும் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு மிதமான தீயில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நான் ஒரு 1 கிலோ மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வாவல் மீன் சேர்த்துருக்கேன். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மீன் சேர்த்துட்டு ரொம்ப போட்டு கரண்டி போட்டு நல்லா கிளறக்கூடாது. லைட்டாக அந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை அந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷமாக குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு ஃப்ரே பேனில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கி நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக பொரித்து எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you.